முதலாளித்துவம் மீண்டும் ஏற்கனவே போராடி பெற்ற தொழிலாளி வர்க்கம் போராடி உருவாக்கி இருக்கக்கூடிய நலன்களை பறிப்பதற்கான முயற்சியை இப்போது எடுக்கிறார்கள். ஒரு புதிய நவீன அடிமைகளாக தொழிலாளி வர்க்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று முதலாளித்துவ அரசுகள் கருதுகிறது. தோழர்களே, உலகம் பூராவும் ஏற்பட்ட மாற்றம் நமக்கு தெரியும். ஆகவே அந்த மாற்றத்தினிடையே இன்னொரு வெளிப்பாடாக இது இப்போது வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் பூராவும் தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிரான ஒரு ஒரு புதிய நடைமுறையை, யுக்தியை இப்போது ஆட்சியாளர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயும் அதை நாம் பார்க்க முடிகிறது. இந்தியாவில் கடந்த பத்தாண்டு காலமாக இன்னும் வேகமாக இன்னும் வேகமாக இன்னும் சொல்ல போனால் உலகம் பூராவும் முதலாளித்துவத்தை பாதுகாப்பதற்காக கொண்டு வந்த நவீன தாராளமய கொள்கை இப்போது பொய்த்து விட்டது என்று கொண்டு வந்தவர்களே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நிதி மூலதனம் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்லும், அதுதான் வளர்ச்சிக்கு வழி என்று சொன்னவர்கள் இப்போது அது பொருத்தமானதல்ல என்று சொல்லப்படுகிறது. இப்போதைய நிலையை உலகத்தினுடைய முதலாளித்துவத்தினுடைய தலைவன் என்று தன்னை தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியம் அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்காகவே பல நடவடிக்கைகளை இப்போது எடுத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அறியாததல்ல, உலகத்தில் பல்வேறு மூலைகளில் புதிய புதிய யுத்தங்களை, போர்களை ஆரம்பித்து வைத்ததே அமெரிக்கா தான். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்குமான போர், உக்ரைனுக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் லட்சம் டாலர்களை, கோடி டாலர்களை உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் கொடுத்திருக்கிறது. எதற்காக? யுத்தத்திற்கான தளவாடங்களை பெறுவதற்காக. ஒரு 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 நாட்டிற்கு இவ்வளவு யுத்தத்திற்கான தளவாடங்களை கொடுப்பதற்கு காரணம் என்ன? அமெரிக்கா என்ன கருதுகிறது என்று சொன்னால், உலகத்தில் சமாதானம் இருக்கக்கூடாது. ஏன்? சமாதானம் இருந்தால் அமெரிக்க பொருளாதாரம் பின்னடைவு ஏற்படும். ஏன் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய அதிகபட்சமான உற்பத்தி என்பது ஆயுத தளவாடங்கள் தான். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் ஏற்பட்ட பிறகு இந்த மூன்று ஆண்டுகளில் அமெரிக்காவினுடைய பொருளாதார வளர்ச்சி யுத்தத்திற்கான ராணுவ தளவாடங்களை விற்றதில் வந்த லாபம் என்பது அவருடைய பொருளாதார வளர்ச்சியில் நாற்பது சதமானம் உயர்ந்திருக்கிறது என்று அறிக்கைகள் சொல்லுகிறது. தோழர்களே, இதை கணக்கில் கொண்டுதான் இப்போது பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய போரை அவர்கள் நடத்துகிறார்கள். ஈரானை அதில் இழுப்பதற்கான முயற்சியை பார்க்கிறார்கள். எல்லாமே அமெரிக்காவினுடைய லாப நோக்குக்காகத்தான். மக்கள் மாண்டாலும் பரவாயில்லை என்கிற இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள்.